புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இன்று காலமானார். இதையடுத்து அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. வேலூர் மாவட்ட எஸ்பி என் மணிவண்ணன் அவர்களின் தலைமையில் முன்னூற்று எழுபத்தி இரண்டு செல்போன்களை செல்ட்ராக்கர் மூலம் கண்டுபிடித்து உரியவரிடம் ஒப்படைத்தமைக்காக வேலூர் டிஐஜி முனைவர் எம் எஸ் முத்துசாமி அவர்கள் பாராட்டி கேடயம் வழங்கி கௌரவித்தார். வேலூர் சாய்நாதபுரம் மற்றும் பல்வேறு இடங்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் மூலம் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் அதன் மூலம் பயனடைந்த பயனாளிகளிடையே காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் பேசினார். மருத்துவத்துறை, வங்கிகள், இலவச எரிவாயு இணைப்பு, அஞ்சலகங்கள், ஆதார் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் மூலம் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. ஜன்தன் யோஜனா திட்டத்தில் வங்கி கணக்கு துவக்கியதாக யூனியன் வங்கி மேலாளர் கார்த்தி தெரிவித்தார். ஆம்பூரில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், ஆம்பூர் எம்எல்ஏ ஆர்ஷோட் வில்வநாதன், அரசுத்துறை அதிகாரிகள் பங்கேற்பு. ஆம்பூர் ரெட்டி தோப்பு பகுதியில் உள்ள மஜ்ரூலூம் கல்லூரியில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் ஐந்து வார்டுக்கு உட்பட்ட பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு உடனடியாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தெற்கு மண்டல பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான தடகள போட்டியில் குண்டு எறிதல் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் சார்பில் கே எம் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சார்ந்த இளநிலை மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறையைச் சார்ந்த மாணவர் ஆர் சதீஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவருக்கு கல்லூரியின் செயலாளர் கே எம் ஜி இராஜேந்திரன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். காட்பாடியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் பல்வேறு துறைகள் மூலம் சிறப்பு முகாம். காட்பாடி கழிஞ்சூர் பகுதியில் வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய வார்டுகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணை மேயர் சுனில்குமார், ஒன்பது மண்டல குழுத்தலைவர் புஷ்பலதா வன்னியராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் டீட்டா சரவணன், ரஜினிகாந்த், சரண்யா சீனிவாசன், ஒன்றாவது மண்டல சுகாதார அலுவலர் சிவகுமார் உட்பட துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் ரூபாய் மூன்று கோடி மதிப்பிலான புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சீனிவாசமூர்த்தி, சாந்தலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கி இனிப்பு வழங்கினார்கள். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லட்சுமி மதியரசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காணொலி காட்சி மூலமாக ஊரக உள்ளாட்சி துறைக்கு சம்பந்தப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி கட்டிடங்கள் மற்றும் ஒன்றிய குழு அலுவலகங்கள் காணொலி காட்சி மூலமாக திறப்பு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஒன்றியத்தில் ஒன்றிய கட்டிட அலுவலகம் திறக்கப்படும் என்பதாக மூணு கோடி மூணு கோடி பதினைஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் திறப்பு திறப்பு விழா நடைபெற்றது என்பதை என் நான் சார்ந்த அரசியல்வாசன் தமிழக சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் சார்பாகவும் ஒன்றிய மக்களின் சார்பாகவும் மற்றும் அதிகாரிகளின் சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி. முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஓசூர் அடுத்த ஜூஜூவாடி வழியாக லாரியில் கடத்த முயன்ற ரூபாய் எண்பத்து நான்கு லட்சம் மதிப்பிலான குட்காவை அதிரடியாக போலீசார் பறிமுதல் செய்தனர். ஜூஜூவாடி சோதனை சாவடியில் இன்ஸ்பெக்டர் பிரகாஷ், எஸ் ஐ பட்டு அன்புக்கரசன் ஆகியோர் தலைமையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கர்நாடக மாநிலம் அத்திப்பள்ளியிலிருந்து வந்த கண்டெய்னர் லாரியை நிறுத்தி சோதனை செய்ததில் லாரியில் ரகசிய அறை அமைத்து அதில் தடை செய்யப்பட்ட ரூபாய் பத்து லட்சத்து எண்பத்து நான்காயிரம் மதிப்பிலான ஆயிரத்து ஒன்று நாற்பத்து மூன்று கிலோ குட்கா இருந்தது தெரிய வந்தது. பின்னர் குட்கா கடத்தி வந்த கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநர் ரவி, சிவகுமார் ஆகிய இருவரையும் கைது செய்து குட்கா மற்றும் கண்டெய்னர் லாரியையும் பறிமுதல் செய்தனர்.